எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நான் வந்து உங்களுக்கு பூரி சுட்டு காட்ட போறேன். பூரிக்கு எப்படி மா குழைக்கிறதுன்னு சொல்லி சொன்னா, ஒரு சுண்டு கோதுமை மா, வெள்ளமா, அது ஒரு சுண்டு மாவுக்கு கால் சுண்டு கடலமா போட்டு நல்லா அடிச்சு குழைக்கணும். ஒரு கொஞ்சம் உப்பும் போட்டு தண்ணி விட்டு அடிச்சு குழைச்சிட்டு இப்படி சின்ன சின்ன உருண்டைகள் ஆக்கிட்டு இப்படி கையால் இப்படி இப்படி தட்டணும். எனக்கு வந்து கையால் தட்டுற மா தான் எனக்கு பூரி பொங்குறது. சரியா? அப்ப நீங்களும் அப்படி செஞ்சு பாருங்க, உங்களுக்கும் சரி வரலாம். நல்லா அடிச்சு குழைச்சா தான் பூரி அந்த மாதிரி பொங்கி வரும். சரியோ? ஏற்கனவே நான் உங்களுக்கு மா குழைச்சி குழைக்கிறது போட்டு காட்டினேன். நான் ரொட்டிக்கு மா குழைப்பேன், அது மாதிரி தான் குழைக்கிறது. இந்த அளவில் போட்டு பாருங்க, இந்த பொக்கு பொக்கு பொக்குண்டு பொங்கி வடிவா வரும். எண்ணெய் வந்து எப்பயும் மேலே நிற்கணும். இப்போ இப்போ நாங்கள் பூரி அந்த மாவு அதுக்குள்ளே போடும்போது மேலே எண்ணெய் நிற்கணும். அப்போத்தான் இப்படி பொங்கி பூரி வரும். இப்போ நாங்கள் ஒவ்வொரு பூரிகளாக பொரிச்சு போட்டாச்சு. இப்போ நாங்கள் என்ன செஞ்சேனானண்டா, இறாலும் அதுக்கு உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு பிரட்டல் உண்டு வச்சேன் நான். அது பூரிக்கு நல்லா இருக்கும். அது பருப்பு கறியும் அப்படி சும்மா நார்மலாக செஞ்சேன் நான் பருப்பும். பிறகு வந்து இது நல்ல சம்பல் தேங்காய் திருவி வெள்ளை சம்பல் செஞ்ச நான். மற்றது புதினா சம்பலும் செஞ்ச நான். சரியோ? இப்போ என்ன செய்ய போறோம்டா, இரவுக்கு சேர்த்து ஒரு ஏரியா மீன் கறியையும் வச்சு விட்டுட்டேன் சமைக்கக்குள்ள. பிறகு வாழைப்பூ இருக்கு தானே, வாழைப்பூ வாழைப்பூவும் வர வறுத்த நான் அதையும் செய்து வச்சு நான். சில வேளை நாளைக்கு சோறுக்கு சாப்பாடு கொண்டு போகலாம் இல்லோ, அப்போ சமைக்க செஞ்சு வச்சாச்சு. இப்போ பூரியை நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். எங்களோட வாழையில முடியுது முடியுதுன்னு அங்கனைக்குள்ள வந்து கொண்டு இருக்குது. அந்த வாழை இலையில ரெண்டு பூரியை போட்டு அதுக்குள்ள நல்ல சம்பல் சம்பல் வந்து நல்ல இதாக அரைக்கணும். உடன் தேங்காயில தான் நான் எப்பயும் அரைப்பேன். இந்த டீ ஃப்ரிட்ஜுக்கு எல்லாம் திருவி வச்சுற தேங்காயிலெல்லாம் சம்பல் சரி வராது. அப்போ உடனே திருவி தேங்காய் போட்டால் தான் எனக்கு சம்பல் டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு இந்த பிரட்டல் உருளைக்கிழங்குன்றாலும் இருக்குதானே, நல்ல பிரட்டல் அதையும் அதுக்குள்ளே போட்டு சாப்பிட்டு பாருங்கோ, நல்ல டேஸ்டாக இருக்கும். மற்றது வந்து எண்ணெயை வந்து இப்போ விண்டர் நேரம் தானே, இப்போ குளிர்காலம் தானே, இந்த பொரிச்ச எண்ணெயில் வச்சு வச்சு பொரிக்காதுங்கோ, வீடு சரியாக மணக்கும். உங்களுக்கு வீடு மணக்குதுண்டு சாப்பிடாம சமைக்காம இருக்கக்கூடாது. கதவுகளெல்லாம் சமைச்ச கையோடு எல்லா கதவையும் முழுசாக திறந்து விட்டுறணும். அப்போ மணம் போயிடும். அந்த ஃபில்டர் இருக்குதானே மேலே அந்த இழுத்து விடுற ஃபில்டர், அதை வந்து அடிக்கடி கழுவுங்கோ. கழுவி கழுவி புதுசாக மாத்துவீங்களண்டா இந்த மணம் வீட்டுக்குள்ளே இருக்காது. எல்லாருக்கும் மிக்க நன்றி.